திரு புகழேந்தி, உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். இனி எந்த காலத்திலும் ஒருங்கிணைப்புக்கான வாய்ப்பில்லை. ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றுபட்டு இருக்க முடியுமா? களைகளும் பயிர்களும் ஒன்றாக வளர்ந்து வெள்ளாமையாகுமா? விசுவாசியும் துரோகியும் தோளோடு தோள் நிற்க முடியுமா? நேற்றைக்கே இந்த அறிக்கை வந்துருச்சு, இன்னைக்கு வரைக்கும் அது பேசுபொருளா இருக்கு. செல்வி ஜெயலலிதாவின் பிறந்த நாள்ல ஏறக்குறைய ஒரு முடிவு தெரிஞ்சிருச்சா ஒருங்கிணைப்புக்கு? எப்படி பாக்குறீங்க?
அட்சய பாத்திரம், ஐந்தெழுத்து மந்திரம், உச்சரிக்கும் நாவிலெல்லாம் உயிர்மணக்கும் சந்தனம், திராவிடத்தின் திருவிளக்கு, தமிழகத்தினுடைய ஒளிவிளக்கு, நாங்கள் போற்றி வணங்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்களை மாலை முரசு debate மூலம் அவர்களது புகழ் ஓங்குக என்று சொல்லி எனது வணக்கத்தையும் சொல்லி துவங்குகிறேன். நீங்க சொன்னதுல தமிழ், எனக்கு அந்த நம்பிக்கையை இழக்கிறோமோ என்கின்ற ஒரு நிலைப்பாடு வருகிறது. அந்த நம்பிக்கை வந்து தளர்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது போன்ற வாசகங்கள், வார்த்தைகள், இது வந்து அவருக்கு யாரோ எழுதி கொடுக்குறாங்கன்றது தெரியுது தமிழ். என்னை பொறுத்த வரைக்கும் நான் நீண்ட காலம் பழகியதால் சொல்லுகிறேன். ஆகவே இந்த எழுதி கொடுக்கறத அப்படியே வெளியில விட்டு, அதாவது நாலு பேர் இதுக்கு அப்செக்ஷன் பண்ணி வேணும்னே பேசி எதையாவது கருத்துக்களை கொசு OPS, அப்புறம் அந்த பக்கம் இருந்து அம்மாவோட நெருக்கமா இல்லை அவரு கடைசி காலத்துலன்னு உதயகுமார், இப்படி எல்லாம் தொடர்ந்து இவர்கள் பேசுவதும் இந்த அறிக்கைகளும் இந்த ஒற்றுமையை சேர விடாமல் நிர்பந்தப்படுத்துகிறது என்பதை மிக தெளிவாக நான் அறிய முடிகிறது. தமிழ் சொன்னது ஏறக்குறைய நீங்க சொன்னது உண்மைதான்.
அப்ப முற்றுப்புள்ளி வச்சாச்சு, அவ்வளவுதான். இனிமேல் இது ஒருங்கிணையாதுன்னு எடுத்துக்கலாம்.
நிச்சயமா நான் அப்படிதான் நினைக்கிறேன். இனிமேல் கண்ணா பின்னான்னு பேசிட்டு போய் நானும் அதுக்கு பயங்கரமா பதில் சொல்லிட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவரை யார் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்த்தினார்களோ அவர்களை பார்த்து எங்கேயோ குறைக்குதுன்னு சொன்னவர் இன்றைய தினம் ஓனா என்று எழுதுகிறார் என்று சொன்னால் இது அவருக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. எவ்வளவு இன்னொன்றை நான் இங்கே சொல்லுகிறேன் உரத்த குரலில் என்னன்னா, என்னோடு வந்து தனியாக சிலர் பேசினார்கள். நான் இப்போ அதை வெளியில சொன்னா தப்பாயிடும். அவர்கள் கூட யாரும் விரும்பவில்லை, இவர் நடவடிக்கைகளை விரும்பவில்லை. பக்கத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம் ஒற்றுமை வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை நீங்கள் சொன்னது போல அந்த நம்பிக்கை முழுவதுமாக இழந்து விடுவோமோ என்கின்ற ஒரு ஐயப்பாடு எழுகின்ற ஒரு சூழ்நிலை, அந்த வாசகங்கள், வரிகள் அதெல்லாம் என்ன, இப்ப யாரு துரோகி அப்படிங்கிறது கிளியரா அதுல இல்ல. நீங்க யாரு துரோகம் பண்ணான்னு சொல்லுவீங்க. எழுதியவன் வேணும்னு எழுதியவன் ஏட்டை கெடுத்தான், பாடியவன் பாட்டை கெடுத்தான், படித்தவன் அதையும் கெடுத்தான்ற மாதிரி நீங்க வந்து வேணும்னே எழுதி கொடுத்துட்டாங்களா? இவர் இவர் இவருக்கு எதிர்ப்பா இவரே எழுதி இவரு சம்பந்தமான விஷயங்களை ரிலீஸ் பண்ணிட்டாரான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. ஆகவே நெருங்கி வருகின்ற நேரம், சேர்ந்து வருகின்ற நேரம் என்றெல்லாம் நினைத்து எதையாவது செய்தோம்னா அதை நான் விடமாட்டேன் என்று சொல்லி இப்படிப்பட்ட வரிகளை எல்லாம் எழுதி மற்றவர்கள் மனதை புண்படுத்தி செல்கிறார். ஆகவே தமிழ் நீங்க சொன்ன மாதிரி எப்படி how to organise?
Right, முற்றுப்புள்ளின்னு சொல்றீங்கல்ல, அவருக்கு எப்படி இவ்வளவு ஒரு கான்பிடென்ட் வருது?
எப்படி ஒருங்கிணைப்பது?
நீங்க தொடர்ந்து சொல்றீங்க அதிமுக தோல்வியை சந்திக்குது, நம்மெல்லாம் ஒருங்கிணைஞ்சு களத்துல நின்னாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவையும் காப்பாற்ற முடியும், ஆட்சியிலையும் அமர முடியும்னு. ஆனா அவர் எல்லாத்தையுமே புறக்கணிச்சுட்டு நான் மட்டும்தான் அதிமுக, என்னுடைய தலைமை தான் அதிமுகன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. இது ஒரு கிளியர் ஸ்டேட்மெண்ட்டா இருக்கு. எப்படி அவருக்கு இவ்வளவு கான்பிடென்ட் வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க நான் இன்னைக்கு அம்மாவுடைய பிறந்த நாள், இதுல வந்து அண்ணன் காளிமுத்து அவர்கள், உங்களுக்கு தெரியும் தமிழ், நம்ம கூட சொல்லியிருக்கோம் நினைக்கிறேன். கருவாடு மீனாகாது, கறந்த பால் மடிப்புகாது, கிழக்கே உதிக்கும் சூரியன் மேற்கே உதிக்காது, காகிதப்பூ மணக்காதுன்னு சொல்லி அடுத்த வரி என்னால் சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் பேசினார் காளிமுத்து. ஆனால் கட்சியை நலன் கருதி காளிமுத்து என்ன பின்னாடி பெரிய படையா வச்சிருந்தார். அவர்கிட்ட வாக்கு வங்கியா இருந்தது அண்ணங்கிட்ட. இலக்கிய சொற்பொழிவிலே நம்பர் ஒன் ஏவுகணைகள் போல வார்த்தைகள் வரும். ஆனா அவர் இந்த இயக்கத்திற்கு தேவை, அழைத்து சேர்த்து கொண்டார். அதே போல நாஞ்சில் சம்பத்தை அழைத்து சேர்த்து கொண்டார். எத்தனை பேரை நான் சொல்ல முடியும்? தலைவர் கூட எஸ்டிஎஸ் அப்படித்தான் சேர்த்துக் கொண்டார். அம்மா அவர்களும் எஸ்டிஎஸ் அவர்களை அப்படித்தான் சேர்த்துக் கொண்டார்கள். ஆக இது ஒரு புது மாதிரியா இருக்கு, ஒன்னும் புரியவே மாட்டேங்குது தமிழ். ஒரு மன்னிப்போம் மறப்போம்னு ஒண்ணு இருக்கணும். இல்ல எல்லாரையும் சேர்த்து நாங்கள் செல்ல வேண்டும், இது தலைவரும் அம்மாவும் உருவாக்கிய இயக்கம்னு ஒரு எண்ணங்கள் இருக்கணும். அந்த பக்கம் மேடையில கொண்டு போய் படத்தை வைக்கிறது இல்ல, புறக்கணிக்கிறது, இந்த பக்கம் வர்றது வைக்கிறது, இந்த மாதிரி வார்த்தைகளை வேக வேகமா விடுறது. நான் என்ன நினைக்கிறேன், என்ன பதிவு பண்ண விரும்புறேன்னா, இவர்கள் சப்போஸ் திருமதி வி கே சசிகலா என்கிற சின்னம்மாவோ இல்ல இவர் திரு O paneerselvam திரும்ப வந்து விட்டால் உள்ள நாங்கெல்லாம் சேர்ந்தோம்னா அவர் என்ன நினைக்கிறார், தன்னுடைய பதவிக்கு ஆபத்து அப்படின்னு நினைக்கிறார். That is totally wrong. அவர் தவறா நினைக்கிறார். எனக்கு உட்கார்ந்து பேசணும். எல்லாரும் பேசும்போது நானே இருக்கேங்கன்னு சொன்னா அவங்க ஒத்துக்கிட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? அது ஒரு கட்சியே முடிகிறது, கட்சியே அழிகிறது, கீழே போகுது. ஒண்ணு ஒண்ணு தமிழ், அது யாராவது எனக்கு விளக்கம் சொல்லிட்டோம், ஆயிரம் சொல்லிட்டோம். நான் என்ன சொல்றேன், ஆண்டிப்பட்டின்ற இடத்துல அம்மா புரு தலைவர் புருக்லின்ல படுத்து வெற்றி பெற்ற இடம், அம்மா அவர்களும் வெற்றி பெற்ற இடம். எஸ் எஸ் ராஜேந்திரன் போய் இப்படி வரலாறு இருக்கு. ஆண்டிப்பட்டியில பூத்துக்கு ஒரு ஓட்டு வருதுங்க, ரெண்டு ஓட்டு வருது, ஒரு ஓட்டு பூத்து, இப்படி எத்தனையோ பூத்துகள்ல போயிடுச்சு. அது எவ்வளவு சரிவான நிலை, அது எப்படி ஈடுகட்ட முடியும்? இப்படி ஒற்றுமை இல்லாமல் போனால் இருபத்தாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி
இல்ல அதுதான் அவர் இவ்வளவு மீறி இவ்வளவு கான்பிடென்ட்டா இருக்காருல்ல. நீங்க சொல்றதை அவரும் அனாலிசிஸ் பண்ணி பார்த்திருப்பாரு. இதுக்கு மீறியும் அவர் கான்பிடென்ட்டா இருக்காருன்னா என்ன காரணம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த அதிமுக என்ன நிலையில இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் நான் ஓப்பனா சொல்லிட்டேன், இருபத்தி ஆறு சீட்டு கூட வராது.
ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்ன ஆண்டிப்பட்டியும் சரி மற்ற இடங்களும் சரி ஒரு இடத்துலையும் வெற்றி பெற முடியாத நிலை ஏற்பட்டு போய்கொண்டே இருக்கிறது.
ம் ம் ம்
இருபது பர்சன்ட் இருக்குன்னு அவர் வாயிலே எங்க ஊரெல்லாம் சொல்லிட்டு வர்றாரு.
இல்ல, வெற்றி கூட்டணி அமைப்போம்னு இன்னைக்கு சொல்றாருல, நீங்க எல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி கூட்டணி நான் அமைப்பேன்னு அவர் இன்னைக்கும் சொல்றாரு, தொடர்ந்து சொல்றாருல, ஏன் உங்களுக்கு அதுல நம்பிக்கை வரல?
அப்ப விருதுநகர்ல வந்து நெக் டு நெக் ஃபைட் இருந்துச்சு.
ம்
அங்க வந்து கேப்டன் விஜயகாந்தோட son Vijay Prabhakaran neck to neck five ஃபைட்ல தான் தோத்து போனார் கொஞ்சம் ஓட்டுல.
ம்
அவங்க ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்டு நின்றுட்டு இருக்காங்க.
ம்
இவர் வழக்கப்படி அங்கேயும் ஏமாத்தினார், கொடுக்கலன்னா அது பெரிய ஃபைட்டா போய் மாறும்.
ஓ
யார் இருக்காங்க கூட்டணி நான் தெரிஞ்சுக்கிறேன் சொல்லுங்களேன்.
ம்
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலிருந்து யாரும் வரமாட்டாங்க சார். இன்னைக்கு நீங்க எழுதி வச்சுக்கோங்க.
ம் ம்
அங்க மூணாவது அணி ஃபார்ம் பண்ணி விஜய் ரெடியா நிக்கிறாரு.
ம்
ஸோ எங்க பிரச்சனை இப்ப உங்களுக்கு? எப்படி எந்த கூட்டணி வரும்? யாரை ஏமாத்துற வேலை இது?
ம்
ஒரு கூட்டணியும் நம்பி வர தயாராக இல்லை. இந்த ஒரு சீட்ல தான் அது ஆடிக்கிட்டு இருக்கு.
ஓகே ஓகே ம்
இதை முதல் முதல்ல சொன்னவன் புகழேந்தி தான். இந்த சீட்டை கொடுக்காம போனா தேமுதிக ஒரு நிமிஷம் கூட இருக்காது இந்த கூட்டணியில், வெளியில போயிடும். அதை ஒத்துக்கவே மாட்டாங்க பிரேமலதா விஜயகாந்த். ஏமாற்றப்பட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு வெளியில சுச்சுவேஷன். வேற கட்சி எது வரும்? எந்த கட்சியாவது நீங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஓகே சரி,
விஜய் ரூல் ரூல் ரோட் பண்ணிட்டாரு, புதுசா வர்றாரு, சேர்க்க முடியாதுங்கிறாரு.
ம் ம்
ஆகவே அவர் தலைமையில எல்லாம் இருக்கு, பொதுக்குழு இருக்கு, செயற்குழு இருக்கு, தொண்டர்கள் இருக்காங்க, கட்சி இருக்கு, ஆபீஸ் இருக்கு, சின்ன இருக்கு. ஆனா தோத்து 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 பத்து எலெக்ஷன்ல தோத்து போயிடுவோம். இதுதானே நிலைமை.
ரைட், தொடர்ந்து பேசலாம்.
ஆகவே ஆகவே நீங்கள் சொன்னது சரி, இந்த இதனை ஒப்புக்கொள்கிறேன்.
ம் ம்
நம்பிக்கை தளர்கிறது. ஆகவே இந்த கட்சியை முழுவதுமாக அழிக்க அவர் முயற்சி செய்கிறார். பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை.
ஓகே, திரு புகழேந்தி, இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்றுட்டாரா Edapppadi palaniswami? கூட்டணி அமைக்கிறதுலையும் ப்ராபபிலிட்டியில் அவருக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிற கருத்துக்களும் வருது. ஸோ எடப்பாடியை குறைச்சு மதிப்பிடக்கூடிய ஒரு தன்மை இருக்குதா களத்தில்?
இந்த துரைக்கருணா சார் சொன்ன மாதிரி நாங்கள் பார்த்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றில் இப்படி ஒரு தோல்விகளை தொடர்ந்து பார்க்கவே இல்லை.
ம் ம் ம்
அப்ப தோக்கலையா, இப்ப தோக்கலையா, ஒரு கட்சி தோக்கவே இல்லையா?
ம்
ஷீலா தீட்சித் இருந்தாங்க டெல்லியில, அவங்க எழுச்சி நிற்க முடியலன்னா அம்மாவால எழுச்சி நிற்க முடிஞ்சது, கலைஞரால முடிஞ்சது, எழுச்சி நிற்க முடிஞ்சது.
ம் ம்
இரு துருவங்களாக ஃபைட் பண்ணாங்க.
ம்
இப்படி எழுச்சியே நிற்க முடியலையே.
ம்
தொண்ணூறு சதவீத வாக்குகள் லோக்கல் பாடியில போயிடுச்சு சார்.
ம்
முனிசிபாலிட்டியில ஒண்ணுமே இல்லை, ஜீரோ.
ம்
கார்பரேஷன்ல ஜீரோ, எல்லாத்துலயும் ஜீரோ ஆயிடுச்சு.
ம்
பேரூராட்சியில் வர முடியலைங்க.
ம்
அப்போ புல்கட்டு அமைப்பு எந்த அளவுக்கு மோசமா போயிடுச்சு கட்சியில.
ம்
இன்னமும் தூக்கி பிடிச்சு நான் வந்துருவேன் வந்துருவேன்னா நான் இப்ப தெரியாம ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம்
அதை கேட்க கூடாது, இருந்தாலும் நான் கேட்டுறேன்.
ம்
அது அது தவறா நினைக்க கூடாது. என்னன்னு கேட்டா
இல்லை, ரொம்ப வேற எதுவும் கேட்டுறாதீங்க.
இல்ல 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 இப்ப நான் அவங்க ராஜ்யசபா சீட்டு கொடுக்கலன்னா கேட்க போறாங்க, அதை நான் இப்ப சொல்ல போறேன்.
ம்
என்னன்னு கேட்டீங்கன்னா, ராஜ்யசபா சீட்டு இல்லைன்னா சொல்ல போறாங்க, கேப்டன் பிரபாகரன் மறைவினால் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபது சதவீத ஓட்டு வந்துன்னு சொல்ல போறாங்க.
ம்
ஒரு காலத்துல பாமக சொன்ன மாதிரி அதை பேச போய் தான் என்ன கட்சியில இருந்து எடுத்தாங்க.
கேப்டன் விஜயகாந்த்
ஏன்னா எங்களால நாங்க இல்லைன்னா ஏடிஎம்கே ஒரு பதினஞ்சு பர்சன்ட் கூட வந்திருக்காருன்னு சொன்னாரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ், உங்களுக்கு தெரியும்.
ஓகே. ஆ ம்
ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை.
ம்
அதை தான் நான் என்ன சொல்ல வரேன், இப்ப தேமுதிகவில இருந்து ஐயா எங்களால தான் இருபது சதவீதம் வந்துச்சு, நீங்க அந்த கதையெல்லாம் நாலு எம்எல்ஏ கதையெல்லாம் இங்க விடாதீங்க, யாருமே வராத நேரத்துல நாங்க இங்க வாசப்படியை திறந்து ஐயா வாங்கன்னு உட்கார வச்சு உங்களுக்கு உங்களை ஆதரவு கொடுத்து எங்களை துரத்துனீங்களே ஒரு காலத்துல.
ம் ம் ம்
பட்டாசு வெடிச்சு இல்ல நாங்க வெளியில வந்தோம் வேண்டான்னு. இப்போ நாங்க ஒத்துக்கிட்டு தானே உள்ள வந்தோம். எங்களுக்கு துரோகம் பண்றீங்களேன்னா துரோகம் என்கின்ற முத்திரை படிப்படியாக மேலே ஏறி ஒரு வழியாக அரசியலில் இருந்து அந்த முகம் யார் செய்கிறார்களோ அவர்களை அடையாளம் தெரியாமல் செய்துவிடும்.
இல்ல ஒரே ஒரு சந்தேகம் புகழேந்தி, இல்ல நீங்க தோத்துக்கிட்டே இருக்கிறாரு அதுதானே மெயினா ஒரு ரீசன் வைக்கிறீங்க.
அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இப்ப செல்வி ஜெயலலிதாவே அதை தேர்தல் களத்துல தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்களே ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற, இருங்க வர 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 இருங்க இருங்க நீங்க பதில் சொல்லுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஐயோ இல்லைங்க.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வெற்றி பெறுறாங்க, ரெண்டாயிரத்தி நாலுல நாற்பதுக்கு நாற்பது பெருதோல்வியை சந்திக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ஆறுலையும் எதிர்கட்சியா தான் வர முடியுது, ஜெயிக்க முடியல.
ஆ ஆமா
ரெண்டாயிரத்தி ஆறு உள்ளாட்சி தேர்தலையும் பெருத்த தோல்வியை சந்திக்கிறாங்க செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக. ரெண்டாயிரத்தி ஒன்பதுலையும் இருபத்தி எட்டு பன்னெண்டுன்னு இருபத்தி எட்டு தொகுதி திமுக கூட்டணி ஜெயிக்குது, பன்னெண்டு தொகுதிகள் தான் அதிமுக கூட்டணி ஜெயிக்குது, தோல்வி.
கரெக்ட்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் அதிமுக செல்வி ஜெயலலிதா ஜெயிக்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினொன்னு வரைக்கும் அதிமுக செல்வி ஜெயலலிதாவே வெற்றியை பார்க்க முடியலையே, அப்ப அவங்களும் தோல்வியை தானே சந்திச்சாங்க, எதுக்கு நீங்க எடப்பாடியை மட்டும் இவ்வளவு கேள்வி கேட்குறீங்க?
<laughs> அதான் இது ஒவ்வொரு இல்ல இல்ல நீங்க நீங்க சொல்லிட்டு வந்ததுலயே கேள்விக்கும் பதில் இருக்கு.
சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அம்மா சிஎம், தொண்ணூத்தி ஒண்ணுல அம்மா சிஎம், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அம்மா சிஎம், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மா சிஎம், தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போய் முடிஞ்சது.
ம் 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 ம்
நீங்க பாத்தீங்க இங்க சார், அதாவது வெற்றி தோல்விகளை தலை அம்மா தலைவர் கொடுக்கவே இல்லை, வெற்றிகளை தான் கொடுத்து பழக்கப்பட்டார்.
ம் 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 ம்
அம்மா கொடுத்து வாங்கிக்கிட்டாங்க. நீங்க சொல்றதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா திரும்பி எழுச்சி எழுச்சி நின்னோம்.
ம்
நீங்க நாற்பது, நீங்க அப்புறம் முப்பத்தெட்டு, முப்பத்தி எட்டுல ஜெயிச்சோம், முப்பத்தி ஏழுல நம்ம மறுபடியும் ஜெயிச்சு காமிச்சோம்.
ம் ம்
நாங்க நான் தான் பிரதம மந்திரி இந்த நாட்டுக்குன்னு சொன்னாங்க.
ம்
திரும்பி எழுச்சி நின்னாங்க. நான் என்ன சொல்றேன், எங்கேயாவது ஒரு இடத்திலாவது வெற்றி பெற வேண்டும்.
ம் ம்
நீங்க வாக்கு பாத்துக்காக விதனாபாத்துக்காக பேசலாம் சார்.
ம்
இந்த கட்சியில் இன்னைக்கு அம்மா பிறந்த நாள், நான் மனதார சொல்லுகிறேன்.
ம் ம்
தொடர்ந்து இருபத்தி ஆறுலையும் போய் பயங்கரமான தோல்வியை சந்தித்து ஒரு இருபத்தி ஆறு இடம் கூட வராமல் நிலைமை ஏற்பட்டால் இந்த கட்சியை யாரும் காப்பாற்றவும் முடியாது, தூக்கி நிறுத்தவும் முடியாது.
ம்
அந்த தோல்வி பாதாளத்துக்கு போயிடும். ஏன்னு கேட்டீங்கன்னா விஜய் தாக்கம் நிச்சயமாக இருக்கும்.
ஓகே.
அம்மா ஒரு பெரிய ஆளுமைன்றதாலதான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை மனதார பாராட்டுகிறேன்.
ம்
அவ்வளவு பெரிய நடிகர் அந்த போயஸ் தோட்டத்துக்கு ஓடி வந்து பழைய நினைவுகளை கூர்ந்து அவர் மலர் தூவி அவருடைய நன்றி விசுவாசத்தை அங்கே வெளிப்படுத்தி, ஏன்னா அப்படிப்பட்ட லீடர் யாரும் ஒண்ணுமே dynamic leader, revolutionary leader.
ம் okay, ம்
அவர் ஈக்குவலா ஒரு தலைவியை பார்க்க முடியாது சார். யாரும் யாரோட ஒப்பிடவும் முடியாது சார்.
சரி, ம்
நீங்க பதவிக்கு சரி, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் சார், இவ்வளவு எல்லாம் பேசுறாங்கல்ல, இல்ல அம்மா அம்மா தேர்தலில் சட்டமன்றத்துல ஜெயிச்சாங்க, சிஎம் ஆனாங்க.
ம் சுருக்கமா நிறைவா. ம் ம் ம்
அம்மா ஸ்ரீரங்கத்துல ஜெயிச்சாங்க, நான் கூட இன்சார்ஜா போனேன். அம்மா ஆண்டிப்பட்டியில ஜெயிச்சாங்க.
ம்
அம்மா நேரா போய் இதுல கோயம்புத்தூர் பக்கத்துல இருந்து ஜெயிச்சாங்க, இங்க வந்து ஆர்கே நகர்ல ஜெயிச்சாங்க. இப்படி எல்லாம் நடந்தது.
ம்
ஆனா தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வராக தான் தொடர்ந்து வந்தாங்க மாறி மாறி.
ம்
இவர் மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கல சார். நீங்க எம்எல்ஏ ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தார் as per the direction order by Sasikalaji. Sasikala அம்மா அவங்க சொன்னதால இவர் சிஎம் ஆனார். இவர் ஒரிஜினாலிட்டி ஒரிஜினலா வரல, அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க.
ஓகே.
இவரை தூக்கி நிறுத்தலாமே தவிர அது உண்மையானது அல்ல.
ம்.